ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு பர்ஃபெக்டாக ஒரு கொல்லுக்கட்டை ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். 2 டேஸ் ஆனாலும் உங்களுக்கு சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியாகாமல் விரிசல் வராமல் கொல்லுக்கட்டை ரெசிபியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மொதல் வந்து நம்ம தேங்காய் பூர்ணம் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு துருவிய தேங்காய், ஒரு அரை கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், ஸ்வீட்டுக்கு எது வேணாலும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு மீடியம் ஃபயரில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சரைசர் அப்புறம் வெல்லத்தில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு ரெண்டுமே நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிற மாதிரி மீடியம் ஃபயரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூர்ணம் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டையில் வந்து இந்த வெல்லத்தோட தண்ணி வேகும்போது வெளியே வராமல் பர்ஃபெக்டாக நல்லா இருக்கும். நீங்கள் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோட அளவு எப்படி இருக்கும்னா, இப்படி நீங்கள் கொஞ்சம் கையில் எடுத்து இப்படி உருட்டும் போது நல்லா இந்த மாதிரி இந்த தேங்காய் பருப்பி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வரணும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ணி ஒரு பக்கமே வச்சுக்குங்க. இப்போ அரிசி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். வீட்டு மாவு, கடை மாவு எதானாலும் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்குங்க. இப்போ எந்த கப்பில் எடுத்துக்கிட்டோம் அந்த கப்பில் வந்து ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற தேங்காய் பால் வந்து ஒரு அரை கப்பு பால் சேர்த்துக்குங்க. இது கூடயே ஒரு ஸ்பூனு வந்து தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு கடைசியாக வந்து ஒரு கால் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டில் வெறும் அரிசி மாவு தான் இருக்குது, ஸ்மூத்தாக ஒரு கொழுக்கட்டை ரெசிபி செய்யணுன்னா நம்ம இந்த ரெசிபியை நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம எடுத்து ஸ்டவ்வில் வச்சு இதை மறுபடி சூட் பண்ணலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இது ஸ்டவ்வில் வைக்கலாம். இந்த மாவு நான் வறுத்த மாவும் எடுக்கலை, வெறும் அரிசி ப்ளைன் அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கிற
மாவை இப்போ நம்ம மீடியம் ஃபயரில் இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. அது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நீங்கள் விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம தேங்காய் பால் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது கொழுக்கட்டை மேல் மாவு வந்து உடையாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நீங்கள் இப்போ காலையில் செஞ்சுட்டு சாயந்தரம் பூஜைக்கு இல்லை சாப்பிட்றதுக்கும் நீங்கள் பார்த்தாலும் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த தேங்காய் பால் இந்த எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு மாவே பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ மாவு இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கீழே இறக்கிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வேகணும்னு இல்லை, உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக இந்த மாதிரி சுற்றி வந்துச்சுன்னா போதும். இப்போ நாம் இந்த மாவு இந்த சூடுலேயே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு டம்ளரோ இல்லை கரண்டியோ ஸ்பூனில் நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு விடுங்க. மாவு எல்லாம் ஒன்றா சின்ன சின்ன கட்டி இருந்துச்சுன்னா இல்லை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் ஈவனாக நல்லா இருக்கும். மாவு ஃப்ரெஷ் பண்ணுறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது மாவு.
இப்போ சூடு கொஞ்சம் கம்மி ஆன பிறகு இப்போ ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூனு நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இன்னொரு வாட்டி நல்லா ஒரு வாட்டி மாவு மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நம்ம வீட்டில் சப்பாத்தி மாவு பூரி மாவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாட்டி ஒரு ரவுண்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா மாவு ஷைனிங்காக நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இந்த அழகாக மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ப்ரெஷ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக இருக்குது. ரெடியான மாவை வந்து காய விடாமல் ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நான் இப்போ வீடியோ பண்ணுறதுக்கோசரம் நான் உடனே மாவு எடுத்து எந்த அளவுக்கு சைஸ் வேணும் அந்த அளவுக்கு எடுத்து உருட்டி நான் ரெடியாக வச்சுக்கிறேன். நீங்களும் இது ஒரு துணி போட்டு மூடி மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிருக்குங்க.
ரெடி பண்ணியிருக்கிற மாவும் ஒரு ஈர துணியில் மூடி வச்சுக்கோங்க. மாவு காயாமல் நல்லா இருக்கும். ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து வாழை இலை எடுத்து கொஞ்சம் ஃபயரில் இந்த மாதிரி சூடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாழை இலை வந்து நல்லா சாஃப்டாக எந்த அளவு எப்படி வேணாலும் ஃபோல்டு பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு வாழை இலை இல்லைன்னா கூட பிளாஸ்டிக் கவரு இல்லைன்னா பட்டர் ஷீட்டில் கூட செய்யலாம். பனானா லீஃப் மேலே வந்து ஒரே ஒரு ட்ராப் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கிட்டு வச்சுட்டு இன்னொரு பனானா லீஃப் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு பவுலில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மாவு வந்து பாருங்கள் ரவுண்டாக நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. நீங்கள் கையில் கூட செய்யலாம். இது கொஞ்சம் ஈஸியாக சிம்பிளாக ஆயிரும். அடுத்ததாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லை, இந்த தேங்காய் பூர்ணம் வந்து இந்த மாவுக்கு வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஜாஸ்தியாக வச்சாலும் கூட உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை விரிசல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ அதே வாழை இலையில நம்ம ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இப்போ சைட்லலாம் கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விடுங்க. இப்போ மறுபடியும் ஏதாவது ஒரு கப்பு இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கொள்ளுக்கட்டை மாவு அழகாக ரெடியாக இருக்குது. இப்போ ஏற்கனவே நல்லா ஸ்டீம் வந்த பிறகு நீங்கள் இந்த மாவை நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகான கொள்ளுக்கட்டை வெந்து ரெடியாக கிடைக்கும்.
ஸ்டீமில் வந்த பிறகு ஒரு 2 நிமிஷம் ஆறுறதுக்கு வச்சுருங்க. ஆறின பிறகு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப டேஸ்ட்டாக கொள்ளுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், உள்ளே வச்சுருக்க பூர்ணம் கூட அந்த வெள்ளை கூட கரியாமல் ரொம்ப அழகாக வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.